இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
I think இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும்போது, அந்த ஷூட் நடக்கும்போது, ஒவ்வொரு ஷூட்டுக்கு நாங்கள் போனோம். ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது போனோம். அப்புறம் பொள்ளாச்சி கூட வந்தோம். அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் விஷாலோடைய that 8 pack fight, he and Sonu Sood sir சொன்னார்ல, எல்லா லேடிஸ் வந்து Sonu Sood and Vishal bare body, we were part of that group.
Fight. Fight. Yeah.
So எல்லாரும் போனோம். ஆனால் அந்த கைண்ட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் எல்லாரும் behind the screen, in front of the screen, அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது, ஐயோ. அண்ட் இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் என்டர்டெய்னர் சொல்கிறோம்ல, அதுதான் மாஸ் என்டர்டெய்னர் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பின்னாடி போக முடியாது. You'll be on the edge of the seat. Thrills இருக்கட்டும், காமெடி இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸஸ் இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. ரிலீஸ் ஆக போது சொன்னாங்க, அப்புறம் இல்லை, அந்த மாதிரி ஒரு. பட் I think எது நடந்தாலும் நன்மைக்கு சொல்லுவாங்க. இந்த படம் இந்த சீசனில் மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஃபீஸ்டாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது that finally the film is coming to the theatre. And Vishy first எனக்கு தான் ஃப்ரெண்டு.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை, நீயும் விஷியை சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது, நீயும் விஷி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, அப்புறம் எப்படி நானும் விஷி எப்படி பண்ண, என்னடா என்னடா பண்ற, எங்க இருக்க அப்படிதான் பேசுவோம். ஸோ இவருக்கு புரியல. நான் தான் சொன்னேன், நீங்கள் ஒரு படம் விஷி கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்ல உங்கள் ஃப்ரெண்ட் ஆயிடுவார், ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷி. ஸோ என்ன சொல்கிறது, அந்த பேசினாலும் மனசுலேருந்து வரும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா விஷி சொல்வேன். நாளைக்கு யாராவது டே விஷி நீ எனக்காக இந்த மலையில இந்த குதி சொன்னாக்கா திரும்பி ஏன் கூட கேட்க மாட்டாரு. அவன் குதிக்க சொன்னா என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருன்னா குதிச்சிருவாரு.
ட்ரூ, வெரி ட்ரூ.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவில் கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ்வர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏன்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishi could become friends. And இந்த படம், like I said, one of my favourite of Sundar sir's films. நாங்கள் வந்து யா, அண்ட் விஷி பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவேன், அந்த எப்போவுமே எல்லா க்ரோயிங் அப் கேர்ள்ஸ்க்கு tall, dark and handsome hero அது விஷி.
எந்த
ஸோ I think, and நீங்கள் உண்மையிலே படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், த வே நீங்கள் பார்த்தீங்க, த வே he dance, அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவருடைய comedy timing, and Santhanam is out of the world. இந்த படத்தில் அவருடைய ஒன் லைனர்ஸ் இருக்கு அவுட் ஆஃப் the world. அதே மாதிரி of course both the glam girls and Manobala sir, Manivannan sir, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ மணிவண்ணன் சார் இல்லை, மனோபாலா சார் இல்லை. பட் I am sure that இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். And though I'm not part of the film, நான் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் I feel that I'm so strongly connected with this movie. And thank you to Kiran and Anand sir for finally bringing the film to the limelight. And எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாக்கு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை. We need you. Please come back with giving many, many more rocking films.
thank you.
சூப்பரா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அவ்வளோ நல்லா இருக்கு.
இல்லை, அவர் என்ன சொன்னாரோ நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
ஆஹா, அவர் என்ன சொன்னாரு செய்யல, அதுக்கு மீறி அவர் பண்ணுவாரு.
பண்ணுவாரு.
ஆக்ஷன்ல வந்துட்டாக்கா யார் பேச்சும் கேட்க மாட்டாரு.
இல்லை இல்லை, இது சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம். இந்த ஆக்ஷன், இந்த டான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து out of the world. So அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங். அது எங்களுக்கு அந்த படம் பண்ணும்போது பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு.
ஆமாம், அது எடுக்கும்போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு.
ஆ அப்படிங்கிற
ஏன்னா ராஜா வந்து கொடுத்த சாங்ஸ் வந்து ஒரு சாங் யூஸ்வலாக ஒரு மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க, மீதி சாங்லாம் சுமாராக இருக்கும். பட் எல்லா சாங்கும் சூப்பராக கொடுத்தாப்புல.
அது உங்க படம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
அதோ
வெடிக்கும் அப்படிதான் பண்ணாருல்ல.
ஆமாம், வெடியும் எனக்காக பண்ணுவாப்புல.
அந்த இப்படி மழை அழித்தா அந்த பாட்டு வந்து எங்க வீட்டில் பேண்ட் தெரியுமா சார்? ஆமா ஆமா.
அப்படியா?
ஏன்னா அந்த பாட்டை போட்டு போட்டு நம்ம விளையாடுறது, குளிக்கிறது எல்லாம். ஏய் இந்த ஒரு பாட்டு ஏன் கேட்டு சாவடி. இந்த வீட்ல இருந்து நான் துபாய்க்கு ஷோக்கு ஒன்று போனேன். அப்போ வந்து ஒரு வீட்டில் நாங்கள் எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் தங்கியிருந்தோம். அப்போ கூட இருந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து கதவு தட்டினாங்க மூணாவது நாள். இல்லை என்னாச்சு இந்த ஒரு பாட்டே கேட்டுருக்கீங்களே, என்ன பண்ணி? இல்லை நான் குளிச்சுட்டு, குளிக்கும்போது எதுக்கு இந்த பாட்டு? இல்லை அப்படி கிடையாது, நான் ஜஸ்ட் அந்த பாட்டு ரிப்பீட்ல கேட்டுருக்கேன் அவ்வளோதான்.
இல்ல, இப்போ எங்க வீட்ல நான் வந்து விஷால் பாடின பாட்டு my dear lover நான் பேன் பண்ண போறேன்.
ஆ ஆஹா,
ஏன்னா வண்டியில உட்காந்து அந்த பாட்டு, ஃபோன் பார்த்தா அந்த பாட்டு எங்க அதை பார்த்தா ஃபுல் வால்யூம்ல இவருடைய பாட்டு My dear
பாட்டு.
ஏங்க, லதா மங்கேஷ்கருக்கு அப்புறம் விஷாலுங்க.
லவ்வர்னு பாடிட்டு இருக்காரு.
விஷால் மங்கேஷ்கர்னு நம்ம பேரை மாத்திரம். ஓகே, பட் எனிவே
ஆக்சுவலாக இவர் விஜய் கம்போஸ் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும். நாங்கள் 3 பேர், அவங்க ஒரு பயங்கர ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆ
இப்போ சப நாகரிகத்துக்காக வாங்க போக பேசிக்கிறாங்க, வா போ வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் போத்தையா.
பேசிக்கிறாங்க.
சரி சமயம் சூப்பராக விஜய் டியூன் போட்டோன்னு இவரை என்ன சொல்லு, சார் சார் சீக்கிரம் பிடிச்சிட்டு விட்டா வேற எங்கேயாச்சும் போயிடுவாப்புல, இந்த டியூன் நல்லா இருக்கு ரொம்ப. So
so
இல்லை, ஆனால் இவங்க
it was a fun.
ஆ
உண்மையிலே இது கண்டிப்பாக இவன் சொதப்புவான்.
ஆ அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பாட்டை கொடுத்தேன்.
இது இல்லை, அந்த சொதப்புறது தான் வேணும் அந்த சாங்க்கு.
ஆனா அந்த அவங்க நம்பின அந்த நம்பிக்கைக்கு ஒரு பாத்திரமா நீங்க கண்டிப்பா அதை இவ்வளோ அழகா பாடி கொடுத்துருக்கீங்க பாருங்க, அவங்க ஏத்த மாதிரி.
அதில் வந்து நான் வந்து ராஜாவை கேட்பேன், இந்த ஆலாப்பை நான் பண்ணிடலாமான்னு. ராஜா வந்து கேட்பாப்புல, ஆ பண்ணிடலாம் அண்ணா. அதான் இல்லை, ஆ ஆ
ஃபீலிங்ஸோட பாடியிருக்கீங்க அது.
ஆமா,
ஆ.
மனப்பாடமா வச்சிருக்க ஒரிஜினலா ஒரு சிங்கர் நினைச்சு அவர் ஆழ் மனசுக்குள்ள போய் யாரோ அவரை நம்ப வச்சிருக்காங்க. அது நீங்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை சீரியஸ் ஆகிட்டார் இப்போ.
ஆமாமா,
இனி எந்த ஃபங்க்ஷன் போனாலும் விஷால் பாடுறது கன்ஃபார்ம்.
இதை ஒரு ரெண்டு லைன் நான் பாடிட்டு போகவா அந்த மாதிரி.
இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் 100% அந்த சாங் வந்து definitely it be a super hit.
Super hit. Okay sir.
Not because I sang it, the way picturisation பண்ணது,
ம் எல்லாமே
அந்த எனர்ஜி வந்து தெரில எனக்கு 10 இயர்ஸ் பேக் எப்படி அந்த எனர்ஜி வந்ததுன்னு.
எல்லா சாங்கும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, இப்போ பொள்ளாச்சி மாதிரியே இருந்துச்சு.
ஆ
பொள்ளாச்சியில் நல்ல பொம்மை, ஆலி பொம்மை மாதிரி நிற்க வச்சு கம்போசிஷன் அண்ட் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சுந்தர் சார் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
டெஃபினட்டா.
ஸோ அது thanks to ரிச்சர்டில் இப்போவும் வந்து திருப்பி ஒரு தடவை கலர் கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிற workmanship.
Yeah, that's so nice.
Thank you sir, எல்லாருக்கும் நன்றிகள். Thank you.
Okay, so entire team, thank you so much and all the very best.
Thank you sir, thank you, thank you,
உங்களுக்கு இந்த பொங்கல் உங்களோட பொங்கலா மாறணும்னு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you, thank you.